சமுதாயமே அப்படிங்கிற தலைப்பில் பேசுகிறதுக்கு இப்போ நம்ம அழைச்சிடலாம். அதுக்காக கவிஞர் பாலச்சந்தர் முனுசாமி ஐயா புதுச்சேரியிலிருந்து நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். ஐயா, நீங்கள் உங்களுடைய உரையை தொடங்கலாங்க ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். பெண்களின் முன்னேற்றத்திற்கு பெரும் தடையாக இருப்பது சமுதாயமா உறவுகளா அவநம்பிக்கையா என்ற தலைப்பில் நான் சமுதாயமே என்ற தலைப்பில் பேச வந்திருக்கேன். அதுக்கு முன்பு அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணில் பூசல் பெறும் என்ற ஐயன் திருவள்ளுவர் திருக்குறளை நினைவில் கொண்டு நடுவர் உள்ளிட்ட அவையர் அனைவருக்கும் என் மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு உரையை ஆரம்பிக்கிறேன். இன்றைய சூழ்நிலையில் பெண்களின் முன்னேற்றத்துக்கு பெரும் தடையாக இருப்பது சமுதாயமும் அவர்களுடைய அவநம்பிக்கையும் தான். ஆனால் நான் சமுதாயம் என்ற தலைப்பில் பேச விழைந்துள்ளேன். எனக்கு முன்னாடி வந்து ஐயா அவர்கள் வஞ்சித் குமார் பேசினாங்க. அவங்க பேசுனதுலேயே தெரிஞ்சது அவங்களுடைய துணைவியா இருக்கும், அவங்களுடைய மனைவி வந்து அவங்களுடைய விருப்பம் போல அத்லெட்ல வந்து ஜாயின் பண்றதுக்கு அவங்க அலோவ் பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்க மனைவியாரு அவங்க குடும்பத்துல அவரோட பாதி தான் அவங்க மனைவி. அப்போ குடும்பத்துல இருக்கிற அனுமதி கொடுத்ததுனாலதான் அவங்க வந்து சமுதாயத்துல வின் பண்ண முடிஞ்சது. சமுதாயம் இல்லப்பா ஒரு பொண்ணை வந்து வெளியில சமுதாயத்துக்கு அனுப்பாதீங்க, ஒரு பொண்ணு வந்து அத்லெட்ல வந்து கலந்துக்க கூடாது, ஓடக்கூடாது, விளையாடக்கூடாதுன்னு அப்படின்னு சமுதாயம் சொல்றதை அப்போஸ் பண்ணி தான் மனைவிய அது ஒரு வீராங்கனையா மாத்திருக்காருன்னா அது குடும்பத்துலதாங்க நடந்திருக்கு, சமுதாயத்துல இல்ல இல்லையா? சமுதாய பூட்டுகளை உடைச்சில இருக்காரு அவரு. அதை நினைச்சு அவர் பெருமைப்படணுங்க. பெண்கள் முன்னேற்றத்துக்கு எப்பயுமே உறுதுணையா இருக்கிறது குடும்பம் மட்டுமே தான். அதுக்கு முன்னாடி பேசினவங்க வந்துட்டு மாமியாரு அப்படி எல்லாம் பேசினா குடும்பத்துல இருக்கிற பெரியவங்களோட ஒத்துழைப்பும் காரணமா தான். ஏன்னா கூட்டு குடும்பமா இருக்கும்போது கணவன் மனைவி எடுக்கிற முடிவு மாத்திரம் கிடையாது, பெரியவங்க எடுக்கிற முடிவும் சரி, அவங்க உறுதுணையா இருக்கிறதுனாலதான் இவங்களோட முடிவு ஈஸியா இருக்குது. அப்போ என்னைக்குமே பெண்களோட முன்னேற்றத்திற்கு காரணம் குடும்பம் மட்டுமே தான். அது வந்து இல்ல குடும்பம் இல்லைங்கிறவங்க எல்லாம் வந்துட்டு இந்த ஆரம்ப காலத்துல இந்த திருக்குறளை படிச்சிருப்பாங்களா எனக்கு தெரியாது. அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை மண்பார்க்கன் வற்றல் மறந்தல் மறந்தல் எட்டுன்ற ஒரு குறள் இருக்குங்க. மனதில் அன்பு, மனசுல அன்பு இல்லாம குடும்பத்துல வாழ்ன்ற அந்த மக்களுக்கு தான் வந்து என்ன ஆகும்னாக்கா நமக்கு வந்து காய்ந்த சரகாய் ஒரு எண்ணம் போல வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னைக்குமே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பம் என்னைக்கு பெண்களுக்கு உறுதுணையா தான் இருக்கு. இப்ப வந்து நான் இன்னொருத்தவங்க சொன்னாங்க, வந்து நான் இந்த காந்தியடிகள் வந்து சொல்லியிருக்காரு, இது வந்து பெண்ணோட சுதந்திரம் வந்துட்டு நடு நிசையில வந்து நடந்து போனாதான் பெண்களுக்கு சுதந்திரம் வந்து முழு சுதந்திரம் கிடைச்சிருக்கு அப்படின்னு. இது சுதந்திரம்ங்கிறது குடும்பத்துல எல்லா வகையிலுமே நம்ம கொடுத்துட்டோம். எல்லாமே நம்ம வந்து என்னன்னா நம்ம அவங்களுக்கு வந்து அக்கா கேக்குதுங்களா அம்மா?
ஐயா கொஞ்சம் விட்டு விட்டு கேட்குதுங்க ஐயா, பரவாயில்ல, நீங்கள் பேசலாங்க ஐயா.
இன்னைக்கு வந்து வேலைக்கு போற பெண்கள் வந்து நிறைய இருக்காங்க. முன்னாடி வந்துன்னா முன்னாடி பாரதியார் சொன்ன பெண்கள் எத்தனை பேர் இன்னைக்கு வந்து எத்தனை பெண்கள் வந்து சமுதாயத்தை வந்து நடத்தி வழி நடத்தி சென்று கொண்டிருக்கிறாங்க தெரியுமா? அது குடும்பத்துல இருந்து வந்து ஏற்பட்ட வீராங்கனைகள் தானே எல்லாருமே. இப்ப வந்து நான் பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரில் பெண்கள் நடத்த வந்தோம்னு சொல்லியிருக்காங்க. அந்த சமுதாயத்துக்கு குடும்பத்துல இருந்து தான் பெண்கள் வந்து அங்க போயிட்டு பணியாற்றி இருக்காங்க. ஏகப்பட்ட சூழ்நிலைகள் வந்து சமுதாயத்துல நடந்தாலும் அதை தகர்த்தெறிஞ்சிட்டு அங்க வந்துட்டு தன் நிலைப்பாடை நிலைநிறுத்துறாங்க அப்படின்னா குடும்பத்தோட சப்போர்ட் தான். குடும்பம் வந்து முதுகெலும்பா இருக்கிறதுனால மட்டுமே தானே கண்டி மத்தபடி எதுவுமே கிடையாது. சமுதாயத்துல 1000 பண்ணிட்டு தாங்க இருப்பாங்க, பெண்களுடைய முன்னேற்றத்தை தடை பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அது தடை பண்ணாலும் அந்த குடும்ப சப்போர்ட், தன் கணவனுடைய சப்போர்ட், அப்பா அம்மாவுடைய சப்போர்ட் இருக்கிறதுனாலதான் அவங்க வெளியில வந்துட்டு கண்டிப்பா அவங்களால நினைச்சதை சாதிக்க முடியுது. என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து வெளியில சமுதாயத்துல சாதிக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட குடும்பம் மட்டுமே தான் அவங்களுக்கு காரணம், சமுதாயம் கிடையாது. சமுதாயத்தை வந்து பூட்டுகள் அதிகமா இருந்தாலும் நம்ம பெரியார் எத்தனையோ வழிவகையில வந்து பூட்டுகளை உடைத்தெறிந்தாலும் இன்னமும் இருக்கிற மூட நம்பிக்கைகள் வந்து இருந்துகிட்டு தான் இருக்கு. நம்ம வந்து ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்லிட்டு நான் முடிக்கிறேன். கைம்பெண் திட்டம் எல்லாம் உங்களுக்கு தெரியும், விதவை மறுவாழ்வு திட்டங்கள் எல்லாம் தெரியும். அது நமக்கு வந்து 1856 ஆண்டுலேயே வந்துட்டு கொண்டு வந்துட்டாங்க. ஆனா இருந்த போதிலும் வந்துன்னா சமுதாயத்துல யாருமே ஏத்துக்கிறது கிடையாது. இதே தன்னுடைய பெண்ணோ வந்துன்னா தன்னுடைய பெண் வந்து இளம் வயதுல வந்துட்டு கைம்பெண்ணா மாறிட்டாங்கன்னா அது வந்து குடும்பத்துல இருக்கிறவங்க தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, சமுதாயத்துல இருக்கிறவங்க கிடையாது. என்னைக்குமே எந்த நிலையிலானாலும் சரி, சொத்துக்கள் பகிர்ந்தளிப்புல ஆனாலும் சரி, இன்பத்திலும் சரி துன்பத்திலும் சரி, ஒரு பெண்ணுக்கு முதுகெலும்பா இருக்கிறது குடும்பம் மட்டுமே தான், சமுதாயம் கிடையாது. அது வந்து பெண்கள் தானே சீரழிச்சுக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட அவநம்பிக்கையினாலையும் அதே போல சமுதாயம் என்ன பண்ணிடுமோங்கிற பயத்தினாலும் தானே தவிர குடும்ப உறவுகளால கண்டிப்பா கிடையாது. குடும்பத்தால என்னைக்குமே அவங்களுக்கு இன்பம் தான், இனிமேதான் முன்னேற்றம் தான் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமைங்க ஐயா, ரொம்ப அருமை. சமுதாயம் அப்படிங்கிறத விட உறவுகளும் அவநம்பிக்கையும் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி அம்மா. நீங்கள் ஐயாவுடைய உரையை பற்றி நீங்கள் சொல்லலாமா?
மிக சிறப்பான உரையா இருந்தது. ஆனா என்னன்னா, பெண்கள் முன்னேற்றத்திற்கு தடையா இருப்பது சமுதாயமேன்னு. ஆனா நீங்க என்ன சொல்லிட்டீங்கன்னா, உறவுகள் தடையா இல்லை, அவங்களும் அவநம்பிக்கைப்படல அப்படின்னு சொல்லி சமுதாயம் வந்து தடையா இருக்கு அப்படின்னு நேர்மறையா சொல்லி மிக சிறப்பா வந்து உங்க உரையை கொடுத்தீங்க. நன்றி ஐயா, மிக சிறப்பு, நன்றி.